ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக பெருமான் துணை மகான் கலைக்கோட்டு முனிவர் அருளிய துல்லிய ஆசினுல் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பாவ கரும வினை போக்கி பாமரருக்கும் ஞானம் அருள அவதாரம் எடுத்த ஞானியே அரங்கனே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சிலை திங்கள் குறைவிலா இருபானேல் திகதி புகர்வாரம் சோபகிருத வருடம் ஆறுகளி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை தெரிவிப்பெண் களைக்கோட்டு முனிவரும் துல்லிய ஆசிதனை அரங்கர் கேட்க கேட்கவே உலக நலமுறை உரைப்பேன் கேட்டிடுவாய் அன்னதான சேவை திட்டமிட்டு துவக்கி உலகினில் தொடர் தருமம் செய்து வருக வருகவே உலகம் எங்கிலும் வலுவான தருமசாலைகளும் பெருகி வர உலகினில் பசி பிரச்சனை அகன்று மேவி மேவியே எங்கும் தர்ம பலம் வந்து மக்களே செய்யும்படி அவனியில் தர்ம சக்தி வளர்த்து அனைவருமே தர்மவான்கள் எனும் எனும் தனி அடையாளம் கூடி எங்கும் தர்மவான்கள் படை ஞானவான்கள் படைகளாக மாறி ஞான யுகம் படைக்கும் வண்ணம் வண்ணம் மாற்றம் நிகழும் வருங்காலம் ஐஞானா ஐஞானவான்களை மண்ணுலகில் விரட்டி ஞான ஆட்சி மகான்கள் துணைப்பட நிறுவ நேரும் நேர்மை கொண்ட மக்கள் நீதி தவறா மக்களுமாக வருங்கால மாற்றம் கண்டு வையகம் பாதுகாப்பு பெறும் காப்பு தரும் மகா ஞானி கலியுகத்தின் சிறந்த ஞானியை ஒப்பு கொண்டு மக்கள் வர ஓங்கார குடில் தொடர்பு கொண்டு கொண்டுமே ஞானம் பயில குருவே என சரணாகதி உண்டாக்கி மக்கள் செயல்பட உண்மை பட எங்கும் மாற்றம் மாற்றம் உலக மாற்றமாக கண்டு மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று ஆற்றல் மிக்க ஞான ஆட்சி மலரும் அறிவித்த துல்லி ஆசிமுற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிய சாமிகள் திருவடிகள் போற்றி போற்று